பாதால கலியா பத்திர கலியா முண்ட கலியா எனக்கு தெரியலம்மா மதுரை அந்த ஈஸியா மீனாட்சி போயிட்டு இருப்பமா என்ன மோம்மா இந்த பைலட் இருந்து நீதான் தான் என்னை காப்பாத்தணும் ஆஹா கோடா மகே மகன் வர்றானே இவங்க தானே ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஆயிட்டு வந்து பணத்தை கணத்தை கேட்டு வர்றானா என்ன நண்டி பிரியா ஆளையும் காணா பேரையும் காணா ஏட்டா டேய் உன்ட்ட பணம் வாங்கும்போது ஆள் வேற பேர் வேறையா இருந்தானா

வண்டி ஓடுன குத்து மதிப்பா கூட அந்த பதிலிட சொல்ல முடியல குத்து குத்து குத்துறானுங்களே என்ன தம்பி ரொம்ப அடிபட்டுச்சா ஆமாங்க விரை பெற்ற பை பிள்ளைக்கு பிறந்தது தானே அது எதுக்கு இந்த மாதிரி தரங்கட்ட ஆளுகிட்ட கடவாயிட்ட அடிவானே தம்பி எல்லாம் நேர வரங்க தம்பி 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 என்ன ஒரு 100 ரூபாய் கூட 100 ரூபாய் எதுக்கு தரணும் உங்க ரெண்டு பேத்தை வேலைக்கு விட்டல்ல அதுக்கு வேலைக்கு விட்டதுக்கு 100 ரூபாய் ஆமா போடா மொட்டப்பட ஏய் 100 ரூபாய் தரல குத்து